வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் இதய நோய் ஏற்படுவதற்கான பொதுவான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இதய நோய் பொதுவாக திடீரென தோன்றாது. பலருக்கு இது எளிதில் கவனிக்க முடியாத கொஞ்சம் சின்ன சின்ன அறிகுறிகளோடு ஆரம்பிக்குங்க. இந்த அறிகுறிகள் முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கும். இப்போ இதய நோய்களினுடைய எச்சரிக்கையான அறிகுறிகளை நம்ம தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த அறிகுறிகள் தென்படும் போதே முதல்ல நம்ம சிகிச்சை பெற்றுக்கொண்டு இதயத்தை பலப்படுத்திக் கொள்ளலாம், ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். அந்த அறிகுறிகளை விளக்கமாக பார்ப்போம். அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்முடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தொடர்ந்து மார்பு அசௌகரியம் உங்களுக்கு இருக்கா பாருங்கள். அன்கம்ஃபர்டபுளாக உங்களுடைய மார்பு பகுதிகள் இருக்கிறது இதய நோய் ஏற்படுவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக உங்களுக்கு இருக்கலாம். மார்பு வலி அல்லது அந்த அங்கே அழுத்தம், ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கிறது அப்படின்றது இதய நோயினுடைய ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்றாக இருக்குது. இது கனமாக உங்களுடைய இதயம் இருக்கும், இல்லைன்னா அழுத்தமாக இறுக்கமாக எரியக்கூடிய உணர்வு போன்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படும். சிலர் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன், அந்த மன அழுத்தமாக இருக்கும் பொழுது உடல் செயல்பாடுகளின் போது அதை உணர்வாங்க. மற்றவர்கள் அவங்க ஓய்வில் தான் இருப்பாங்க, ரெஸ்ட்டில் இருக்கும்போது கூட அதை உணர்வாங்க. ஏதாவது புதிய அல்லது அசாதாரண மார்பு அசௌகரியத்தை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ளணும். ஸோ உங்களுக்கு மார்பு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, தூங்கினா சரியாயிடும்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. உடனே அது என்னன்றது செக் பண்ணிக்கணும். மூச்சு திணறல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுவுமே இதயம் பார்த்தீங்கன்னா அந்த இதய பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டதுக்கு ஒரு சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். இதயம் ரத்தத்தை சரியாக பம்ப் செய்ய சிரமப்படும் போது, நடக்கும்போது, படிக்கட்டுகளில் ஏறும் பொழுது அல்லது வழக்கமான செயல்பாடுகள் செய்யும் போது மூச்சு திணறல் ஏற்படலாம். இப்போ சிலர் படுத்து கொண்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் அல்லது திடீரென அந்த காற்றை சுவாசிக்க முடியாமல் இது மாதிரி விழித்தெல்றது, அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். போதுமான அளவுக்கு அவங்களுக்கு அந்த மூச்சு திணறல், மூச்சு போதுமான அளவுக்கு சுவாசம் கிடையாது, மூச்சு திணறலுமே இருக்குங்க. ஸோ விவரிக்கப்படாத மூச்சு திணறல் ஒரு எச்சரிக்கையாக, ஒரு அறிகுறியாக உங்களுக்கு இருக்குது. ஸோ உடனே அந்த மாதிரி மூச்சு திணறல்லாம் இருக்குது, சிம்டம்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் அந்த இதயம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் அவதிப்பட்டு இருக்கிறது கூட சான்சஸ் இருக்குது. தீவிரமாக நீங்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. அசாதாரண சோர்வு உங்களுக்கு தென்படுதான் பாருங்கள். இந்த அசாதாரண சோர்வு இருந்துச்சுன்னா அது இதயம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு பலமாக இல்லை அப்படின்றது அர்த்தம். இதயம் போதுமான ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை வழங்காத போது தெளிவான காரணம் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு சோர்வு ஏற்படலாம். காரணமே இல்லாமல் ஒரு மாதிரி உங்களுக்கு சோர்வாகவே நீங்கள் இருப்பீங்க. இந்த வகையான சோர்வு பெரும்பாலும் படிப்படியாக தோன்றும். மற்றும் பெண்களுக்கு இந்த சோர்வு அப்படின்றது பொதுவாகவே இருக்கும். ஏன்னா அவங்க ஆற்றல் அளவுகள் திடீரென குறைந்தாலோ அல்லது குறைவாக இருந்தாலோ அதை புறக்கணிக்கக்கூடாது. இப்போ சோர்வு இருக்குது, நீங்கள் ஓய்வு எடுத்துமே அந்த சோர்வு சரியாகல, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோர்வு அதிகமாகிட்டே இருக்குன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும், சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது நல்லது. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள், இந்த இதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கை, தாடை, கழுத்து அல்லது முதுகு பக்கங்களில் அந்த வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குங்க.
இதயம் தொடர்பான வலி வந்து மார்பை தாண்டி கைகள், தாடை, தோள்கள், கழுத்து அல்லது மேல் முதுகு வரைக்குமே பரவும். ஸோ இந்த வகையான கதிர்வீச்சு வலி பெரும்பாலும் வந்து உழைப்பு அல்லது மன அழுத்தத்தின் போது தோன்றும் மற்றும் அமைதியாக இதயம் சார்ந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இது குறிக்குங்க. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய அந்த வலி தாடைக்கு பரவும், கழுத்துக்கு பரவும், அப்படியே முதுகு வரைக்குமே அந்த வலி இருக்கும். ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த வலி இருக்கும். இந்த அறிகுறிகள் முக்கியமாக காட்ட ஆரம்பிக்கும். அப்போ இந்த அறிகுறிகள் இருக்கும்போது உடனே சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷனோட உங்களுக்கு ஒரு விதமான படபடப்பும் இருக்கா பாருங்க. இந்த படபடப்பு இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு அது இதயம் வந்து ஒரு விதமான பாதிப்பில் இருக்கின்றது தான் சிம்டம்ஸாக சுட்டி காட்டுது. இப்போ வேகமான படபடக்கக்கூடிய அல்லது ஒழுங்கற்ற இதய துடிப்பு உங்களுக்கு இருக்குன்னா அதுவுமே வந்து ஒரு பிரச்சனை தான். அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படபடப்பு பாதிப்பு இல்லாமல் நீங்கள் இருக்கணும். ஆனால் படபடப்பு இருக்குது, அடிக்கடி அது தொந்தரவு உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு மருத்துவ கவனிப்பு வந்து தேவைப்படுகிறது. அடிப்படையாகவே உங்களுடைய இதயத்தை வந்து நீங்கள் நல்லா பராமரிக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ படபடப்பாக நீங்கள் இருக்கீங்கன்னா உடனே வந்து நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அந்த படபடப்பு தீர்வதற்கான மருத்துவ வசதிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ளிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. பாதங்கள் அல்லது கணுக்கால்களில் உங்களுக்கு ஏதாவது வீக்கங்கள் தென்படுதா பாருங்கள். பாதங்கள், கணுக்கால்களில் வீக்கம் தென்படுதல் வந்து இதயம் உங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்குன்றதை சுட்டி காட்டும். இதயம் வந்து திறமையாக பம்ப் செய்யாத போது, அந்த ரத்தத்தை வந்து உங்களுக்கு சர்க்குலேட் பண்ணாத போது, பம்ப் பண்ணாத போது உங்களுடைய கீழ் கால்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கால்கள்லாம் திரவம் வந்து அதிகமாக தேங்கி நிற்கும். அதனால் கணுக்கால்கள் அல்லது கால்களை சுற்றி வீக்கம் இருக்கும். குறிப்பாக மாலை நேரங்களில் அல்லது நீண்ட நேரம் நீங்கள் உட்கார்ந்தே இருக்கீங்க அப்படின்னா அந்த நீண்ட நேரம் உட்கார்ந்ததுக்கப்புறம் இதய செயலிழப்பினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக இந்த பாதங்கள், கணுக்கால்கள், கால்கள்லாம் அங்கங்கே வீக்கங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அது என்னன்றதை செக் பண்ணிக்கணும். அதுக்காக நீங்கள் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அறிகுறிகள்லேருந்து விடுதலை பெற்றுக்கொள்வது நல்லது. அதுக்காக மருத்துவரை சந்திச்சிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து குறிப்பிடுவாங்க. மயக்கம் நிறைய உங்களுக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா அஜீரணம் போன்ற வலி ஏற்படும். தொடர்ந்து இருமல் இருக்கிறது, தூங்குவதில் சிக்கல் ஏற்படுறது, குளிர் வியர்வை ஏற்படுறது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீல நிற உதடுகள் அல்லது விரல் நுனிகள் நீல நிறங்கள் தென்படுவது, தலைவலி அல்லது குழப்பங்கள் இருக்கிறது, மேல் வயிற்றில் இறுக்கமாக இருக்கிறது, இது எல்லாமே இதயம் சார்ந்த பிரச்சனைகள். அந்த உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த அறிகுறிகள் எல்லாமே தென்படும். ஸோ இந்த அறிகுறிகள் தென்படும் போதே நீங்கள் சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு நலம் பெற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.